Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, அதாவது மைக்ரோநியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சினால் வரக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடியது மாலிப்டினம் அப்படின்ற சொல்லக்கூடிய நுண்ணூட்டச்சத்துனால செடிகளுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து ஏற்படும், ஸோ அதிலிருந்து நாம் எப்படி வந்து செடியை வந்து பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இதில் காப்பர் ப்ளஸ் மாலிப்டினம் ரெண்டு கண்டென்ட் வந்து இருக்குது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்டில். ஸோ நீங்கள் ரெண்டுமே வந்து சேர்த்தும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ட்டு தான். ஸோ இந்த மாலிப்டினம் அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, செடியில் ஒரு nitrogen deficiency, அதாவது nitrogen deficiency என்னென்ன இருந்தாக்கில் அதனுடைய சிம்டம்ஸ் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த மாலிப்டினம் டெஃபிஷியன்சி இருந்தாலும் அதனுடைய சிம்டம்ஸ் சேமாக இருக்கும். ஏன்னா இந்த மாலிப்டினம் தான் மிக முக்கிய காரணமாக நைட்ரஜன் சத்தை வந்து செடிக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையே இந்த மாலிப்டினம் வந்து செய்யும். என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, செடியில் இருக்கக்கூடிய, அதாவது லேண்டில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் வந்து நைட்ரேட் ஃபார்மில் கன்வெர்ட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இது மிக முக்கியமாக பணியை வந்து இந்த மாலிப்டினம் வந்து செய்யும். ஸோ அந்த நைட்ரேட் ஃபார்ம்லேருந்து அமோனிய ஃபார்முக்கு வந்து எடுத்து அந்த செடிக்கு வந்து எடுத்து கொடுக்கும். ஸோ அதே மாதிரி செடியில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டில் வந்து அந்த நைட்ரேட் வந்து அக்குமுலேட் ஆயிருக்கு அப்படின்னாக்கில் அந்த அக்குமுலேட் ஆயிருக்கக்கூடிய நைட்ரேட்டை வந்து எல்லா இடத்துக்கும் டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு இந்த மாலிப்டினம் வந்து மிக முக்கிய பணியாக வந்து இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து வளராமல் எல்லோயிஷாக இருக்கும், அப்படியே வந்து இலையெல்லாம் குறுங்கி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் வந்து இது மாலிப்டினம் டெஃபிஷியன்சி இருந்தாக்கில் இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து இருக்கிற போது பொதுவாக என்னென்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்னாக்கில், செடி வந்து எல்லோயிஷாக மாறி போயிடும், ஸ்டண்டிங், வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், அந்த மார்ஜினல் வந்து ஸ்கார்ச்சிங் ஆகிருக்கும், அந்த இலையினுடைய மார்ஜின் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரௌனிஷ் கலராக அப்படியே கருகுன மாதிரி ஆகிருக்கும். Cooping or rolling of leaves, அந்த இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரோலாகி ரோலாகி வரும், அந்த நார்மலான வளர்ச்சி வராமல் ரோலாகி வரும். மிக முக்கியமாக காலிஃப்ளவரில் வந்து பார்த்தீங்கன்னா விப்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அதுதான் மிக முக்கியமான அறிகுறி. பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். அந்த ஃபார்மேஷனு, ஃப்ளவர் ஃபார்மேஷனே வராது, வந்தாலுமே சின்னசாக வரும். அந்த ஃப்ளவர் வந்தாலுமே அந்த லீஃப் மாதிரியே வரும், அந்த ஃப்ளவர் காம்பேக்டாக வராமல் ஒரு டென்சிட்டியே வராமல் லீஃப் மாதிரியே வரும். ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தாக்கில் அந்த மாலிப்டினம் டெஃபிஷியன்சி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு வந்து முன்னாடி அட்வான்ஸாக நம்ம ஒரு ஃப்ளவர் அந்த பூ பூக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னாக்கில் அந்த பூ வந்து நல்லா காம்பேக்டாக நல்லா ஹெல்த்தியாக வர ஆரம்பிச்சிடும். என்ன காரணம்னாக்கில் அந்த கீழே இருக்கக்கூடிய சத்தை வந்து டிரான்ஸ்மிட் பண்ண முடியாத சூழ்நிலைனால அந்த செடி வந்து அப்படி வளர ஆரம்பிச்சிருது. ஸோ அவங்களுடைய செடிகள் அனைத்து செடிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாலிபிடனம் வந்து மிக தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான மைக்ரோநியூட்ரியன்ட்டு தான். ஸோ அதை நீங்கள் வந்து எந்த ஸ்டேஜில் கொடுக்கலாம் அப்படின்னாக்கெல்லாம் அந்த ஃப்ரூட் ஃபார்மேஷன் ஸ்டேஜ் காய் ஊறக்கூடிய டைமில், அதே மாதிரி அந்த ஒரு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேயும் ஒரு டைம் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ அப்படி கொடுக்குற போது அந்த மாலிப்டினம் டெஃபிஷியன்சி, அந்த nitrogen deficiency இல்லாமல் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து வளர ஆரம்பிக்கும். அதனுடைய வேலையை வந்து அது கரெக்டாக செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வாட்டர் சாலிபிள் ஃபார்மேஷனில் வந்து இருக்கும், EDTA ஃபார்மேஷனில் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பர் லிட்டருக்கு 1 கிராம் அளவு வந்து நீங்கள் போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கில் அந்த சிம்டம்ஸ், அதாவது டெஃபிஷியன்சி சிம்டம்ஸை வந்து கிளியர் ஆகிட்டு அந்த செடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். 2 டைம்ஸ் வந்து நீங்கள் ஒரு எந்த செடியாக இருந்தாலும் கொடுத்தீங்கன்னாக்கில் நல்லா எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். ஸோ உங்கள் பயிர்களுக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்து தான் மிக முக்கியமான தேவைகள் தான். அதாவது மேக்ரோ நியூட்ரியன்ட் முதன்மை உரங்களும் மிக முக்கியமாக தேவை. அதை வந்து மொபிலைஸ் பண்ணி செடிக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலைகளை வந்து செய்யக்கூடியது இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக முக்கிய பணியாற்றும். ஸோ இந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ட்டெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள் உங்களுடைய பிளான்ட்டுக்கு. அப்போ தான் வந்து சரியான வந்து ஈல்டு எடுக்க முடியும். Thank you farmers.